Palani அருகே பாலாறு, பொருந்தலாறு அணை, குதிரையாறு அணை, வரதமாநதி அணை கரையோர மக்களுக்கு இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது பாலாறு, பொருந்தலாறு அணை, குதிரையாறு அணை, வரதமாநதி அணை என 3 அணைகள் உள்ளது. இதில் பாலாறு அணை 65 அடியில் 62 அடியை எட்டி 2500 கன அடி நீர்வரத்தும், வரதமாநதி அணை 66 அடியில் முழு கொள்ளளவும் எட்டியுள்ளது. நீர்வரத்து 440 கன அடியும், குதிரையாறு அணை 80 அடியில் 78 அடியை எட்டி நீர்வரத்து 325 கன அடியும் அதிகரித்துள்ளதால் 3 அணைகளும் முழு கொள்ளளவு எட்டியுள்ளது. அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து அணைக்கு வரும் வெள்ள நீர் அதிகரித்துள்ளதால் பாலாறு, குதிரையாறு, வரதமாநதி ஆற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர பகுதியில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி பொதுப்பணித்துறை சார்பில் இரண்டாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது.